முதுமை வந்ததும் ஆசை அடங்கிவிடும். செல்வம் சுருங்கியதும் சுற்றமும் கலைந்துவிடும். ஆசைகளை அதிகப்படுத்தினால் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். மானிடப் பிறவி அரிதினும் அரிது, அந்தணராக பிறப்பது அதனினும் அரிது. பிறருக்காக நீங்கள் அழலாம், ஆனால் அவருக்காக நீங்கள் சாப்பிட முடியுமா? மனதை அடக்குகின்ற வழிமுறைகளையே சாஸ்திரங்கள், ஞான நூல்கள் எடுத்துரைக்கின்றன. நதியானது கடலில் கலக்கும், அதுபோல கடவுளை பிடித்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானே வேதத்தின் உட்பொருளாக இருந்து உலகை காத்து வருகிறார். தன்னை வழிபடுவோரின் துயரத்தை உடனே போக்குபவர் விநாயகர். ஆயுள் தேயும், ஆசையோ வளரும். இதுதான் வாழ்க்கை. மனதுடன் நடத்தும் போராட்டம் என்றைக்கும் ஓய்வதில்லை. உடலில் மூ